எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க? Munees Tailor சேனல்ல தான் சில நேரங்களில் சில மனிதர்கள். நான் ஏற்கனவே வந்து நம்ம Tailor கடையில இருந்து ஒரு அனுபவம் பற்றி நான் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் சொன்னது சரிதான்க்கா, கரெக்ட் தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ண எனக்கு ரொம்ப நன்றி. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, அதே மாதிரி தான் ஒரு அனுபவம். நான் வீட்டில் தைச்சிட்டு இருந்தேன் இது, சரிங்களா? வீட்டு தைக்கும்போது வந்து நான் வந்து ஒரு புது வீட்டுக்கு வந்து நான் ஷிஃப்ட் ஆகி போயிருந்தேன். சரி, அப்போ வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு நான் வந்து, ஏன்னா போர்டெலாம் வச்சாலும் கொஞ்சம் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வெளியே வந்து வறண்டால வந்து நான் மிஷின் போட்டு தைச்சிட்டு இருந்தேன். அதாவது வந்து வெளியே வறண்டானா நம்ம தாழ்வாரம் இருக்கும், நம்ம வந்து வெளியே உட்காந்து எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம், அது மாதிரி இருக்கும். டோர் க்ளோஸ் பண்ணிடலாம், அது மாதிரி இருக்கும். வெளியே வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் மிஷின் போட்டு தைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்போல்லாம் வந்து பசங்க சின்ன பசங்க இருந்தனால வந்து நான் கடை வைக்க முடியல. ட்வின்ஸு சொன்னாங்க, அதனால் வந்து எனக்கு கடை வைக்கிறதுக்கு முடியல, குழந்தைங்கள வச்சுட்டு செய்ய முடியலன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து கடன் ரொம்ப ஆயிடுச்சு. அதனால் வந்து நம்ம நம்ம வேலை செஞ்சே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிற வந்து அப்போ வந்து சரி நம்ம வெளியே மிஷின் போட்டு வச்சுக்கலாம், ஏன்னா நிறைய பேருக்கு புது இடம் தெரியாது. நான் சொந்த வீட்டில் இருபது வருஷமாக இருக்கோம். இப்போ வேறு வீடு மாறுறப்போ எனக்கு எல்லாமே கான்டாக்டு, அதாவது வேறு இடம் மாறும்போது உங்களுக்கு கஸ்டமர்லாம் விட்டுடுவாங்க இல்லையா? அப்போ வந்து நான் வெளியே மிஷின் போட்டு தைச்சிட்டு இருந்தேன். அது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து புது இடம்ன்றதுனால நான் கொஞ்சம் பார்த்து தான் பழகுவேன். அதனால் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து தைக்கிறதுக்கு எவ்வளோமா என்னன்னு சொல்லி கேட்க வந்தாங்க. சரி, அப்புறம் வந்து நான் இவ்வளோ இவ்வளோ சொன்னேன். சரி, தைக்கலாம் கொடுத்தாங்க. சரிப்பா நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸு இதெல்லாம் தைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வீட்லேயே ஒரு ரெண்டு வருஷம் நான் இருந்துட்டேன். அந்த வீட்லேயே ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. வீட்டுக்கு வர்றது, பசங்க தூக்கிட்டு போகிறது, பசங்க எங்கே போனாலும் ஒன்றா போகிறது, அந்த அளவுக்கு வந்து நம்ம க்ளோஸாக இருந்துட்டோம். அப்போ வந்து தைக்கிறதுக்கு வந்து அவங்க பாப்பா வந்து கல்யாணம் வச்சுருந்தாங்க அவங்க பாப்பாவுக்கு. சீக்கிரமாகவே அவங்களாம் கல்யாணம் பண்ணிடுவாங்க. நான் கொஞ்சம் அப்போ வந்து நிறைய ட்ரெஸ் தைக்க கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நானும் தைக்க தைக்க கொடுத்துருவேன். அவங்க ரெண்டு பொண்ணு அவங்களுக்கு தைச்சி நிறைய தைப்பாங்க. சரி, கல்யாணம் வரப்போ நிறைய ட்ரெஸ்லாம் தைச்சிட்டு இருந்தேன். ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. நம்ம வீட்டில் நம்ம கொடுக்குறது, அவங்க வீட்டில் இருக்கிறது, ரொம்ப க்ளோஸ்ட் ஆகிட்டாங்க. சரி, நம்ம வந்து ஃப்ரெண்டாக ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து சரி பரவாயில்ல, நம்ம புது வீடு வந்து நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸாக கிடச்சிருக்காங்க பரவாயில்லன்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழக ஆரம்பித்தேன். அவங்க ரொம்ப எதுவாக இருந்தாலும் நம்ம ஓப்பனாக பேசுறது, பசங்க பற்றியோ இல்லை ஃபேமிலி பற்றியோ எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பிச்சோம். அப்புறம் வந்து நிறைய தைக்க ஆரம்பித்தாங்க. சரி, நான் ஒரு வாட்டி வந்து சுடிதார் கொடுத்துருந்தாங்க தைக்கிறதுக்கு. நான் ரெண்டு மூணு ட்ரெஸ் தைச்சிட்டேன், தச்சு கொடுத்துட்டேன். தைக்கிறது பார்த்தீங்கன்னா ஷால் ஓடிக்கலான்னு எடுத்து பார்த்தேன்னா, ஷால் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்டாக சில்லி சில்லியாக வந்து டேமேஜாக இருக்குது. சுடிதார் டாப் வந்து சாரி மே அது என்ன சொல்லுவாங்க, ஷால். ம் அப்போ நான் வந்து என்ன இவ்வளோ டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறேன். ஏம்மா பாரும்மா, பாப்பாக்கு நீ வந்து சுடிதார் வாங்கினேன் கவனிக்கலையா, உள்ளே பார்த்தீங்கன்னா டேமேஜ் டேமேஜாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படி டேமேஜ் வரும்? நான் பா நான் வந்து என்கிட்டலாம் காமிச்சாங்க, ஷால்லாம் நீ பிரித்து பார்த்தியாம்மா நான் கேட்டேன். எல்லாம் அவங்க வந்து நாங்கள் எப்போ எடுக்கிற கடை தான், அவங்க அதெல்லாம் டேமேஜ்லாம் இருக்காது, நான் எனக்கு அப்படியே மடிச்சு தான் கொடுத்தாங்க, இன்னும் டேமேஜ்லாம் வந்திருக்காது. உன் பசங்கிட்ட சரி ட்ரிம்மர் கொடுத்து கட் பண்ண சொல்லிட்டியா, ஏன்னா அப்படி பண்ணுறியோ, நீ தானே ஒரு பொண்ணு வச்சிருக்க, ஏன் அப்படி பண்ணிட்ட அப்படின்னா. அம்மா இத்தனை வருஷம் ரெண்டு வருஷமா பழகுறோம், அப்போ வந்து எப்படி நீ இந்த மாதிரிலாம் வார்த்தை விடுவ? பசங்க வச்சு ட்ரிம்மர் வச்சு கட் பண்ணா கட் பண்ணா நானே அம்மா உன் துணி வாங்கி தரேன்டா, ட்ரிம்மர் பசங்க வச்சு கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல போறேன். டேமேஜா இருக்கு, நீ பார்த்து வாங்காம வந்துட்ட, நான் வந்து சொல்றேன் வந்து டேமேஜா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா அப்படின்னு சொல்றேன். தப்பு பண்ணா நம்ம வந்து தப்பு பண்ணா ஒத்துக்கணும் எப்பவுமே வந்து. நான் ஏற்கனவே அதுக்கு ஒரு கதை நான் உங்களுக்கு சொல்றேன். அது வந்து ஒரு வாட்டி நடந்துச்சு. ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம்னா நம்ம சொல்லிடணும், இதுமாரி வந்து நடந்துச்சுமா, நம்ம வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொழில நம் சில டைம்ல தவறுதெல்லாம் நடக்க வேண்டிய நிறைய வாய்ப்பு இருக்கு ஆஹ் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு சொல்லுது, நீ எல்லாம் நீ ஒரு பொண்ணு வச்சுக்க, என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்க, இதுமாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டியே, எதுக்கு ஏதோ பேசணும்னே தெரியல. சில பேர் ஏன் அப்படி இருக்காங்கன்னே தெரியல, தேவையில்லாத பேசி வார்த்தை விட்டுறாங்க. நம்மளுக்கு வந்து அது பிடிக்கவே மாட்டுது, மனசுல வந்து ஒரு நின்று போயிடுது, ஐயோ இவங்க கூட போய் இவ்வளவு பழகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே அந்த கதையில சொன்ன மாதிரி வார்த்தை ஏதோ பேசணும், எதுக்கு ஏதோ பேசணும்னே தெரியல எனக்கு. இத்தனை வருஷமா பழகி இவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டு இதுக்கு போய் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு நான் எதை சொல்ல வரேன்னா, உம் இந்த கதை பத்தி எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ வந்து துணி நம்ம வாங்கும் போதே கொஞ்சம் பிரிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய டேமேஜ் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சாரீ ப்ளவுஸ்லாம் பத்துமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கும் போதே வந்து செக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு பத்தும், இது பத்தாது அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா வந்து இப்போ நிறைய அது மாரி சில இதுமாரி சில பேர் இருக்காங்க, எல்லாரும் நம்ம அப்படி சொல்ல முடியாது, சொன்னா ஒத்துக்குப்பாங்க. இதேமாரி சில பேர் இருக்கிறதுனால வந்து நம்மளுக்கும் மனஸ்தாபம் வருது, மனசு கஷ்டம் வருது, மனஸ்தாபம் ஒன்று மனசு கஷ்டம் வருது. நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு நான் வந்து நான் எப்பவுமே ரொம்ப சண்டை போட்டுக்க மாட்டேன். ஏன்னா வந்து நமக்கு அவ்வளோ சண்டை போட முடியாது. நான் போயிட்டு என்ன, நீ ஏன்ப்பா ஏன் இப்படி சொன்ன, எனக்கு ஒரே அழுகையா வந்துச்சு, ரொம்ப நேரம் அழுதுட்டு, நீ இவ்வளோ ஃப்ரெண்டியா வந்து என்னை போய் சொல்லிட்டியே, நீ ஒரு பொண்ணு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன வார்த்தை இது, எனக்கு அது பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதோட வந்ததுதான் நான். அதுக்கப்புறம் அவங்க கூட நான் ரொம்ப வந்து என்னன்னா என்ன, அவங்க வந்ததுக்கப்புறம் இல்லை நான் தெரியாம சொல்லிட்டேன், நான் சும்மா நீ பசங்க பசங்க அப்படி இவ்வளோ க்ளோஸாக இருக்குது, பசங்க பண்ணால் நான் பண்ணேன்னு சொல்ல போகிறேன். இப்போ என்ன வேணும்னா அந்த சுடிதார் கடை காசு கூட நான் கொடுக்க போகிறேன். க்ளோஸாக இருந்துட்டு நான் ஏம்மா பண்ண போகிறேன்? நம்ம இப்போ பண்ணணும் எனக்கு ஒன்றும் அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்னேன். பசங்க பண்ணால் நான் காசு கூட உனக்கு கொடுத்துட போகிறேன், அதுமாரி நீ வார்த்தையை விடக்கூடாதுல்ல அப்படின்னு. சரி சரி தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுமாரி நமக்கு துணி வாங்குறோன்னா கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கணும். அதுதான் மெயின். பார்த்து டேமேஜ் தான் இருக்கான்னு கொஞ்சம் லைனிங் கொடுக்குறாங்கன்னா லைனிங் வந்து சரி சரியாக வருமா, ஒரு மீட்டர் இருக்கா, எண்பது பாயிண்ட் இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்கங்க. எக்ஸ்ட்ரா நம்ம காசு கேட்டோம்னா தரமாட்டுறாங்க. ஒரு இருபது பாயிண்ட் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும்பா, ஒரு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்க, இல்லை பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னா கூட கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் நான் வந்து இப்பயே நான் வரும்போதே வந்து பார்த்துப்பேன். சொல்கிற கஸ்டமராக இருந்தால் அவங்க சொல்கிறத புரிஞ்சுப்பாங்கன்னா நம்ம அப்புறமா சொல்லலாம். இப்போ புதுசாக வராங்கன்னா நீங்கள் ஏதாவது துணியெல்லாம் பிரித்து பார்த்து வாங்கிக்கோங்க. ஏற்கனவே இன்னொருத்தவங்க கஸ்டமர் ரெண்டு பேரும் அதுமாதிரி தான் டேமேஜ் இருந்துச்சு. நான் சொன்னேன், சரிப்பா நான் கடைக்காரங்களை கொடுத்து நான் மாற்றிக்கிறேன்ப்பா அப்படின்னு தான் சொன்னாங்க சில கஸ்டமரு. இதுமாரி சில கஸ்டமரும் இருக்காங்க. எனக்கு அது அன்னைக்கு ரொம்ப நான் கஷ்டமாயிடுச்சு. ஆனால் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலே வந்து மனசை கஷ்டப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ரொம்ப அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டுக்காரங்க ரொம்பலாம் நான் க்ளோஸாகவே இருக்க மாட்டேன் அவ்வளோவா. ஏன்னா நான் இப்போ நிறைய நம்ம இன்னும் சொந்த வீடு கட்டலை, வாடகை வீடு தான் இருக்கிறோம். இன்னும் வீடு மாறிட்டே இருப்போம். நம்ம ரொம்ப க்ளோஸாக இல்லை. கடையில் வர கஸ்டமரே நம்ம அக்கா தங்கச்சிமே நல்லா பழகுவாங்க. நான் சொல்கிறேன், இது அனுபவம், என்னுடைய அனுபவம் இதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய டைலரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய போடுறேன். நீ பக்கத்துலேயே நல்லா பழகிட்டு வந்து இதுமாரி பண்ணுறது சரியான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறது சொல்லுங்கள். ம் ஏன்னா நான் ரொம்ப க்ளோஸாக இருந்து நம்ம ஏன் அப்படி பண்ண போகிறோம்? டேமேஜாக இருக்குது கடைக்காரங்கிட்ட போய் கொடுத்தா அவன் சொல்ல போகிறான். கடைக்காரனும் நம்புறாங்க, நம்மளும் நம்ப மாட்டுறாங்க. அப்போ இவ்வளோ நாள் நம்ம ஏன் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வருத்தம். சரி, அந்த வருத்தத்தை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் கடை வச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கதை நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு நான் நிறைய இதுமாரிலாம் இருக்குது, நிறைய சொல்கிறேன். நான் சொன்னது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதாவது வந்து நான் அதுக்கப்புறம் அவங்க கூட ரொம்ப டச் இல்லை. இப்போ நான் வேறு வீடு மாறி வந்துட்டோம். இருந்தாலும் அது மாதிரி அனுபவம்லாம் இருக்குது. கஷ்டம் இவ்வளோதான் நம்ம இதுவாக பழகினாலும் அவங்கவுங்க வேலை வரப்போ அவங்கவுங்க என்ன சொல்கிறது, அவங்கவுங்க தேவைகள் தான் பார்ப்பாங்க. நான் நினை என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நிறைய பேர் உண்மையாக நிறைய பேர் ஃப்ரெண்ட்லியாக பழகுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஓகேவா? ம் இதுமாதிரி Tailor சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நிறைய உங்களுக்கு வீடியோஸ் வந்து நிறைய வரும், பாருங்கள். இதேமாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. போன சில நேரங்களில் சில மனிதர்கள் பற்றி நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்னது சரிதான்க்கான்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.